வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
Viruthunagar அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தினசரி வெளிநோயாளிகளாக இரண்டாயிரம் பேர் சிகிச்சை பெற்று செல்கின்றனர். ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது படுக்கைகளுடன் உள்நோயாளிகள் பிரிவு செயல்படுகிறது. தனியார் ஒப்பந்த நிறுவனத்தின் ஊழியர்கள் தூய்மை, வெளிநோயாளிகள் பிரிவு, வார்டு, இரத்த வங்கி, ஆபரேஷன் தியேட்டர் உட்பட பல்வேறு பிரிவுகளில் பணிபுரிகின்றனர். மே மாதத்தின் இறுதியில் தனியார் ஒப்பந்த நிறுவனத்தின் காலக்கெடு முடிந்ததால் வேறு நிறுவனத்திற்கு ஒப்பந்தம் வழங்கப்பட்டது. இதனால் நூற்றி முப்பத்தி இரண்டு ஊழியர்கள் வேலை இழந்தனர். கடந்த மூன்று மாதங்களாக தொடர்ந்து ஊழியர்களுக்கு பணிச்சுமை அதிகமாகி மாற்று வேலையை தயார்படுத்திக் கொண்டு தொடர்ந்து ஊழியர்கள் வேலையை விட்டு வெளியேறி வருகின்றனர். இதுகுறித்து ஒவ்வொரு குறைதீர்ப்பு முகாமிலும் கலெக்டர் அலுவலகத்தில் வேலையை இழந்த பணியாளர்கள் மீண்டும் பணி வழங்க கோரி கோரிக்கை மனு அளித்து வருகின்றனர். மருத்துவமனை நிர்வாகம் தரப்பிலும் துறை அதிகாரிகளுக்கு தொடர்ந்து கோரிக்கை விடுக்கப்படுகிறது. ஆனால் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதை கண்டித்து ஊழியர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி இன்று காலை முதல் தனியார் ஒப்பந்த ஊழியர்கள் மருத்துவமனை வளாகத்தின் முன்பு பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மருத்துவமனை முன்பு Dharna போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
நான் இந்த வட்டம் ஆர்த்தோ வார்டு பார்த்தேன். கிளீனிங்கு முதல்ல ஒரு வார்டுக்கு ரெண்டு பேர் போடுவாங்க. மொத்தம் சேர்த்து மூணு ஆர்த்தோ வார்டு இருக்கு, ஆறு பேர் போடணும். நாங்க மொத்தமே மூணு பேர் தான் பார்த்தோம். ஃபுல்லாவே பாத்ரூம் கிளீனிங், ஆஃபீஸ் எல்லாமே கிளீன் பண்ணி முடிச்சுட்டு உடம்பு சரியில்லாம போச்சு. அதுக்கு பிறகு எனக்கு பிறகு ரெண்டு பேர் தான் பார்த்துருக்காங்க. உடம்பு சரியில்லாம இருந்துட்டு வந்திருக்கோம். டெய்லி டேப்லெட் போடுறேன். எனக்கு உடம்பு சரியில்லை, மாத்திரை போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ சண்டே அன்னைக்கு வார்டு அலசி முடிக்க பதினோரு மணி பதினொன்றரை ஆயிருச்சு. நாங்க காலையில சமைச்சு சாப்பாடு கொண்டு வரோம். சட்னி வச்சு நான் கொண்டு வந்திருக்கேன். பதினோரு மணிக்கு ஸ்டாஃப் அம்மா சொல்றாங்க, எனக்கு எக்ஸ்ரே நீ எடுத்துட்டு தான் சாப்பிட போகணும்னு சொல்றாங்க. பதினோரு மணி ஆயிடுச்சுமா, நான் சாப்பிட்டு போறேன்னு சொன்னதுக்கு அதெல்லாம் என்கிட்ட பேசக்கூடாது, நீ என் வேலையை முடிச்சுட்டு தான் போகணும்னு அன்னைக்கு நீ ஃபுல்லாவே சாப்பிடவே விடல. என் சட்னி சலிச்சு போச்சு. நான் தோசையை கொண்டு போய் அவங்க கண்ணு முன்னாடி தான் போட்டேன். அவங்க எட்டரைக்கு என்னதான் சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்றாங்க, நான் தான் சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன். அவங்க எட்டரைக்கு சாப்பிடுறாங்க, எங்களையே சாப்பிட விட மாட்டேங்கிறாங்க. நாங்க அன்னைக்கு பட்னியா தான் கிடந்தோம். நான் சாப்பிடவே இல்லை, காலையிலயும் சாப்பிடல, மதியானம் சாப்பிடல. மறுபடியும் உடம்பு சரியில்லாம பத்து நாள் லீவு போட்டுட்டு தான் நான் வேலைக்கு வந்திருக்கேன். திருப்பி அதே பிரச்சனை சொல்றாங்க, சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்றாங்க. வெளியில போயிட்டு வந்தா ஆளை காணாம சூப்பர்வைசருக்கு போன் பண்ணிடுறாங்க. கெத்திட்டு போறதெல்லாம் எங்க வேலையே இல்ல, நாங்க வந்து கெத்திட்டு போட கத்துக்கிறணும்னு சொல்றாங்க. நாங்க எதுக்கு கத்துக்கிறணும்? ப்ரிப்பரேஷனுக்கும் நாங்க கிடையாது, அதுவும் வேற ஆளோட வேலையா. எனக்கு தெரியாது, நீ ஆளை எங்க இருந்தாலும் புடிச்சு கொண்டு வான்னு சொல்றாங்க. நாங்க எங்க போய் புடிச்சு கொண்டுட்டு வர்றது? இருக்கிற வேலையை பார்க்கவே ஆள் இல்ல, எங்க இருந்து நாங்க ஆளை கொண்டு வர்றது? எதுக்கு எடுத்தாலும் பிரச்சனை, ஆள் இல்ல ஆள் இல்லைன்னா உங்க தான் நீங்க பாத்துக்கோங்கன்னா எங்க அவங்க வேலையும் சேர்த்து நாங்க தான் பாக்குறோம். டோப்பிக்கு நாங்க தான் துணி எடுத்துட்டு போறோம், கீழே கொண்டு வந்து கொடுத்துட்டு அயன் பண்ண தான் வாங்கிட்டு போறோம். அதுக்கே ஒரு மணி நேரம் ஆயிருது. திருப்பி நாங்க மாப்பு போட்டு கூட்டி முடிச்சுட்டு பதினோரு மணி ஆயிருது. காலை சாப்பாடு நாங்க பன்னெண்டு மணிக்கு சாப்பிடுறோம். மதியான சாப்பாடுலாம் சாப்பிடறதே கிடையாது. நான் மூணு நாளா வீட்டுக்கு கொண்டு போய்கிட்டு இருக்கேன். உடம்பு சரியில்லாம மாத்திரை போடாம அதுக்காக தான் நாங்க வேலைக்கே வரோம். சாப்பிட விடாம நாங்க வேலை பார்த்து என்ன செய்ய போறோம்? ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆனா யாருமே புரிஞ்சுக்கிறவே மாட்டேங்கிறாங்க.
மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் ஆவணி மூல திருவிழா நடக்கிறது. இதில் பங்கேற்க திருவாதவூர் திருமறைநாதர் கோவிலில் இருந்து மாணிக்கவாசகர் சுவாமி இன்று காலை புறப்பட்டார்.
வழிநெடுகிலும் மண்டகப்படியில் அருள் பாலித்தபடி மாலையில் மீனாட்சி அம்மன் கோவிலை சென்றடைகிறார். நாளை செப்டம்பர் இரண்டாம் தேதி ஆடி வீதியில் உள்ள பதினாறு கால் மண்டபத்தில் நரியை பரியாக்கிய திருவிளையாடல் நடக்கிறது. தொடர்ந்து செப்டம்பர் மூன்று பிட்டுக்கு மண் சுமந்த திருவிழா, செப்டம்பர் நான்கு முதல் செப்டம்பர் பத்தாம் தேதி வரை திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரருடன் எழுந்தருள்கிறார். செப்டம்பர் பதினொன்று மாணிக்க வாசகர் மீண்டும் கோவிலுக்கு திரும்புகிறார். விழா ஏற்பாடுகளை இணை கமிஷனர் கிருஷ்ணன், உதவி கமிஷனர் லோகநாதன், பேஷ்கார் ஜெயபிரகாஷ் செய்தனர்.
சுற்றுச்சூழல் மாசுபாட்டை குறைக்கும் நோக்கில் சென்னை மண்டலம் காஞ்சிபுரம் தெற்கு மாவட்டத்தில் உள்ள எண்பது டாஸ்மாக் மதுபான கடைகளில் காலி மதுபாட்டில்களை திரும்ப பெறும் திட்டம் இன்று முதல் நடைமுறைக்கு வந்தது. மதுபானம் வாங்கும் வாடிக்கையாளர்கள் ஒவ்வொரு பாட்டிலுக்கும் கூடுதலாக பத்து ரூபாய் செலுத்தி மது பாட்டிலை பெற்று செல்ல வேண்டும். மது அருந்திய பின் காலி பாட்டில்களை அதே கடையில் திரும்ப ஒப்படைக்கும் போது அவர்கள் செலுத்திய பத்து ரூபாய் திருப்பி வழங்கப்படும். மதுபான பிரியர்கள் காலி பாட்டில்களை பொது இடங்களில் வீசிச் செல்வதை தவிர்த்து சுற்றுச்சூழலை பாதுகாப்பதே இத்திட்டத்தின் முக்கிய நோக்கம். காஞ்சிபுரம் டாஸ்மாக் மதுபான கடைகளில் இந்த திட்டம் இன்று முதல் அமலுக்கு வந்த நிலையில் டாஸ்மாக் பணியாளர்கள் இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காஞ்சிபுரம் ஓரிக்கை டாஸ்மாக் குடோன் முன்பு நூற்றுக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் திரண்டு காலி பாட்டில்களை மதுபான பிரியர்களிடம் இருந்து வாங்க மாட்டோம் என முழக்கமிட்டுள்ளனர்.
இப்ப திடீர்னு ஒரு இது கொண்டு வந்திருக்காங்க நிர்வாகம், என்ன காலி பாட்டில் சேகரிப்புன்னு. காலி பாட்டில் சேகரிக்கிறாங்க எங்க மலை பிரதேசங்கள்ல, அங்கு காட்டு விலங்குகளுக்கு அது ஆபத்தானது, அதுக்காக வந்து சேகரிக்கணும்னு திட்டத்தை நீதிமன்றம் சொல்லுச்சு. அங்க வரவேற்கத்தக்கதுதான். ஆனா மற்ற மாவட்டங்கள்லயும் இதை நடைமுறைப்படுத்தணும்னா இங்க அந்த விலங்குகளை விட மோசமான நிலையில இங்க டாஸ்மாக் பணியாளர்கள் வேலை செய்யறாங்க. ஒவ்வொருத்தரும் வந்து ரத்தம் அடிக்குதுங்க.
மன உளைச்சலால எல்லாருக்கும் வந்து பிபி, சுகரு, அல்சரு, அது இது எல்லா நோயும் வந்துருச்சு. அதுல பாதி பேர் வந்து உடம்பு முடியாத சூழ்நிலையில செத்தே போயிட்டாங்க. இப்படிப்பட்ட நிலையில அவங்கள்ட்ட பணி சுமை பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்யறவனுக்கு இன்னும் கொஞ்சம் சுமையா இந்த காலி பணத்தை திட்டம் வைக்கிறாங்க. இதுல இருக்கிற எல்லாரும் அந்த வாந்தி எடுத்த அந்த அசுத்தமான சுகாதாரமற்ற அந்த பாட்டிலில் போயிட்டு பொறுக்கின்னு வந்து கொடுக்கணும்னு சொன்னா இதனால ஏத்துக்க முடியுமா? உங்களுடைய அண்ணன் தம்பிங்க, உங்க வீட்டுல பிறந்த சகோதர சகோதரிகள் இப்படி கஷ்டப்பட்டா நீங்களாம் ஏத்துப்பீங்களா?